Hi friends, welcome to Kushi Samayal. குஷியாக சமைக்கலாம், ருசியாக சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான ஒரு நான்வெஜ் ரெசிபி தான், சிக்கன் சுக்கா. இந்த சிக்கன் சுக்கா ரொம்பவே சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த chicken chukka rasam, sambar, curd rice, chapati, parotta கூட சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யணும்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கப் சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த சிக்கன் சுக்காவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லாதவங்க பெருசு சேர்த்துக்கோங்க. நான் எல்லா வீடியோலுமே சொல்லியிருக்கேன், வெங்காயம் வதங்கணும்னா உப்பு சேர்த்து வதக்கணும், அப்போ சீக்கிரம் வதங்கிரும்ட்டு. நம்ம அந்த ரெசிபிக்கு தேவையான உப்பை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி ரொம்ப சேர்க்கக்கூடாது. ஒரு சின்ன தக்காளியை, பழமான தக்காளியை பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிப்போம். இது ரெண்டும் நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இஞ்சி பூண்டை நான் இடித்து சேர்த்துக்கிறேன். அரைச்சி சேர்க்கறதோட இடித்து சேர்த்து பாருங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இடிச்சிட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம எல்லா வீட்லேயுமே இப்போ இடிக்கிற அந்த இது இருக்குது, அதை வச்சு இடிச்சிக்கலாம். இப்போ நான் 3/4 கிலோ பிராய்லர் சிக்கன் தான் வச்சுருக்கேன். நல்லா கழுவி சுத்தமாக வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த சிக்கனில் உள்ள தண்ணியே நல்லா வெளில விட்டு அதுவே போதும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டுருவோம். நம்ம இடையில அப்பப்போ திறந்து விட்டு கிண்டி விடணும். இன்னும் தண்ணி எதுவும் சேர்க்காதனால அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் திறந்து திறந்து கலந்து விட்டுப்போம். இந்த இருக்கிற தண்ணியிலேயே வந்து சிக்கன் நல்லா வெந்துடும். இது செய்கிறதுக்கு அதிகபட்சம் ஒரு 20 or 25 minutes தான் ஆகும். பாருங்கள், சிக்கன் வெந்துருச்சு. இந்த சிக்கன் சுக்கா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான காரம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லையா? நம்ம எதுவும் கலர்லாம் ஆட் பண்ணணும்னு தேவையில்லை. நம்ம அரைக்கும் போது மிளகாத்தூள் சூப்பராக அரைச்சி வச்சிட்டோன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், மிளகாத்தூள் அரைக்கும் போது நம்மளா காய வச்சுட்டு அரைக்கணும். மிளகாய் ரெட்டிஷாக இருந்துச்சுன்னா அழகாக இருக்கும். இப்போ இதில் நான் கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுப்போம். பாருங்கள், இப்போ எவ்வளோ டேஸ்டியாக இருக்குன்னு கம கமன்னு இருக்குது. சாப்பிட அப்படியே எச்சி ஊறுது, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
இப்போ இதில் நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். எப்பவுமே மிளகுத்தூள் நம்ம இறக்கும்போது சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுப்போம். அவ்வளோதான், நம்ம சிக்கன் சுக்கா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை நல்லா பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா இது நம்ம சாப்பிட தயாராகிடுச்சு. நான் இன்றைக்கி இது சாம்பார் சாதத்தை தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் எதில் வேணாலும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. நம்ம டைம்லாம் எடுக்காது. நம்ம காலையில் வேலைக்கு போகிறவங்க கூட இது ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபி செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். லாங் கேப்புக்கு அப்புறம் நம்ம வீடியோஸ் போடுறோன்னு கண்டிப்பாக நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம். உங்கள்கிட்ட முதல்ல நான் சாரி சொல்லிக்கிறேன். டைமே இல்லாதனால என்னால் வீடியோஸ் போட முடியல. வீட்டில் கொஞ்சம் ஒர்க்கு ஜாஸ்தி, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, அதனால தான் உங்களால் போட முடியல. இனிமேல் உங்களுக்கு கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக வீடியோஸ் வந்துடும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணால் உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எனக்கு கொடுத்துட்டு என்னை மோட்டிவேட் பண்ணும். Thanks for வாட்சிங்.